வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். நேருஜி நகர் மகளிர் குழு சார்பில் மகளிர் தின விழா மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரம் நேருஜி நகர் மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் மகளிர் தின விழா மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மகளிர் குழு தலைவரும் ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினருமான சாமுண்டீஸ்வரி தலைமை தாங்கினார். உறுப்பினர் திவ்யா மாருதி அனைவரையும் வரவேற்றார். குழு தலைவர்கள் விஜி, பரிமளா, கோகிலா, மஞ்சு, கோமதி, பிரியதர்ஷினி, அர்ச்சனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக நகர்மன்ற தலைவர் லட்சுமி பாரி, ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செல்வி ஜோதி, காத்தூன் பி, காமதேனு, சியாமளா ஆகியோர் கலந்து கொண்டு குழு உறுப்பினர்கள் நூற்றுக்கணக்கானோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை உணவினை வழங்கினர். நிகழ்ச்சியின் முடிவில் குழு தலைவரும் நகர்மன்ற உறுப்பினருமான சங்கீதா அனைவருக்கும் நன்றி கூறினார்.
நமக்கு இந்த இந்த இதுல அது கொண்டாட வேண்டிய தினம் நிறைய இருக்கு, கொண்டாடுவோம். அதுக்கும் காரணம் வரும். அதுவும் நம்ம சிஎம் ஆல தான் வரும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரால தான் இன்னைக்கு நம்ம வெளியே வந்திருக்கோம். அதை எல்லாரும் மனசுல வச்சுக்கணுமா? ஓகேவா? Thanks.